இனி பாவம் செய்யாதே, மறுபடியும் செஞ்சிடாதே, இதோட போட்டும். நீ செஞ்ச பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாம் உனக்கு மன்னிக்கப்பட்டுச்சு. இனி பாவம் செய்யாதே, போதும். இது வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தல்ல, அந்த வாழ்க்கையை விட்டுரு, அந்த வாழ்க்கைக்கு முடிவு கட்டிட்டு. இது வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்த, உன் இஷ்டப்படி வாழ்ந்த, பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாழ்ந்த, உன் விருப்பமானபடி வாழ்ந்த, உல்லாசமாய் வாழ்ந்த, எத்தனையோ ஆட்டங்கள் ஆடின, பாட்டங்களை பாடின, போதும். இனி பாவம் செய்யாதே. இனி நீ பரிசுத்தத்தை தேடி வாழ, நீ உண்மையை தேடி வாழ, நீ இனி உண்மையா வாழணும். ஏன்? உன்னை ஒருவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்ம நிறைய பேர் இன்னைக்கு பாவம் செய்யற பிள்ளைங்களாம் என்ன நினைக்குதுன்னா, என்னை யார் பார்த்தா, என்னை யாருமே பார்க்கல. யார் சொன்னா? யார் சொன்னா? உன்னை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உன் அம்மா இல்லை, உன் அப்பா இல்லை, உன் ஃப்ரெண்டு இல்லை, உன் கணவன் இல்லை, உன் மனைவி இல்லை, உன் பிள்ளைகள் இல்லை, உன் சபை போதகர் இல்லை. ஆனால் உன்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அல்லேலூயா. அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எங்க போற, எங்க வர, என்ன செய்யற. அதனால நம்ம நினைச்சுக்கிறோம், என்ன யாரு பார்க்கிறா, என்ன யாரு பார்க்க இல்ல, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீ என்ன செய்கிற, நீ என்ன யோசிக்கிற, எதை நினைக்கிற, எல்லாவற்றையும் அறிந்த ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.